பதினைஞ்சு தோல்விகளுக்கு பிறகு வந்த வெற்றி, ஒரு தேநீர் கடை பையனின் கதை. நண்பர்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போற கதை ஒரு சாதாரண கதை இல்ல. இது நம்மில ஒருத்தன் கதை. மதுரையில பெரியகுளம் பக்கத்துல ஒரு சின்ன தெருவில காலையில ஆறு மணிக்கே தேநீர் கடை ஓபன் பண்ணுவான் ஒரு பையன். அவன் பேரு ராஜேஷ். வயசு இருபத்தி ரெண்டு. எல்லாரும் அவனை டீ கடை ராஜேஷ்னு தான் கூப்பிடுவாங்க. அவன் கடைக்கு வரும் ஒவ்வொருத்தரும் அவனை ஏதாவது ஒன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. என்னடா ராஜேஷ், இன்னும் இந்த தேநீர் கடையிலையா இருக்க? உன் பையன் பக்கத்து வீட்டுல சாஃப்ட்வேர் என்ஜினியர் ஆயிட்டானேன்னு ஒருத்தர் சொல்வாரு. அட போடா, இவனால என்ன ஆகும், தேநீர் காய்ச்சறதே பெரிய விஷயம் இவனுக்கு இன்னொருத்தர் கேலி பண்ணுவாரு. ஆனா ராஜேஷ் எதுவும் சொல்ல மாட்டான். அமைதியா சிரிச்சிட்டு தேநீர் கொடுத்துட்டு இருப்பான். ஆனா அவன் மனசுக்குள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியாது. அவன் ரூமுல ஒரு நோட் புக் இருக்கும். அதுல அவன் எழுதி வச்சிருப்பான், நான் ஒரு நாள் பெரிய பிசினஸ் மேன் ஆகணும், என்னோட சொந்த கம்பெனி நடத்தணும், என் வீட்டுல இருக்கும் கடன் எல்லாம் அடைக்கணும், எங்க அம்மாவுக்கு ஒரு நல்ல வீடு கட்டி கொடுக்கணும். இந்த நோட் புக் அவன் யாருக்கும் காட்டன மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இதை பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னு. ராஜேஷோட வீட்டு நிலைமை நல்லா இல்ல. அவன் அப்பா ஒரு ஸ்மால் டெய்லரிங் ஷாப் வச்சிருந்தார். ஆனா கடன் வாங்கி போட்ட பணம் எல்லாம் போயிடுச்சு. கடைசியில கடை மூடி வீட்டிலேயே உட்கார்ந்துட்டார். அவன் அம்மா ஒரு அங்காடியில பார்ட் டைம் வேலை பார்ப்பாங்க. ராஜேஷோட தங்கச்சி பள்ளிக்கூடம் படிச்சுட்டு இருந்தா. வீட்டோட நிலைமை பார்த்ததும் ராஜேஷ் படிப்பை நிறுத்திட்டு இந்த தேநீர் கடையில வேலைக்கு சேர்ந்தான். ஆனா அவனோட கனவுகள் நிறுத்தலை. ஒவ்வொரு நாளும் அவன் அப்சர்வ் பண்ணுவான். எந்த பிசினஸ் நல்லா போகுது, மக்களுக்கு என்ன வேணும், எப்படி சக்சஸ்ஃபுல் ஆகலாம்னு யோசிச்சுட்டே இருப்பான். அவன் கடைக்கு வரும் ஒரு மாமா இருந்தாரு. பேரு செல்லையா. அவருக்கு ரெண்டு டெக்ஸ்டைல் ஷாப்ஸ் இருந்துச்சு. ஒரு நாள் அந்த மாமா சொன்னாரு, ராஜேஷ், நீ கிளவர் பையன் மாதிரி தான் தெரியுது. ஆனா இந்த தேநீர் கடையில என்ன இருக்கு? ஏதாவது வேற பிசினஸ் பண்ண ட்ரை பண்ணு. அந்த வார்த்தைகள் ராஜேஷோட மனசுல சீடு மாதிரி விழுந்துச்சு. அவன் யோசிச்சான், சரி, நான் என்னோட சொந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன், எப்படியாவது பணம் சேர்த்து முயற்சி பண்ணுவேன். அடுத்த ஆறு மாசத்துல ராஜேஷ் தன்னோட சேலரி சேவ் பண்ணினான். கொஞ்சம் கடன் வாங்கினான். சேர்த்து பதினைந்தாயிரம் ரூபாய் ஆச்சு. அவன் முதல் பிசினஸ் ஐடியா என்னன்னா மொபைல் ஆக்சசரிஸ் ஷாப். அந்த காலத்துல மொபைல் போன்ஸ் வர ஆரம்பிச்சிருந்துச்சு. இது நல்ல பிசினஸ் ஆயிடும்னு நினைச்சு ஒரு சின்ன ஷாப் ரெண்ட் பண்ணி mobile covers, screen guards, chargers எல்லாம் வாங்கி ஸ்டாக் வச்சான். முதல் மாசம் கொஞ்சம் சேல்ஸ் வந்துச்சு. ராஜேஷுக்கு ஹோப் வந்துச்சு. ஆனா ரெண்டாவது மாசத்துல ப்ராப்ளம் வந்துச்சு. பக்கத்துல ஒரு பெரிய மொபைல் ஷோரூம் ஓபன் ஆச்சு. அவங்க மொபைல் கூட அக்சசரிஸ் ஃப்ரீயா கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ராஜேஷோட சேல்ஸ் கம்ப்ளீட்டா டிராப் ஆயிடுச்சு. மூணு மாசத்துல அவன் போட்ட பணம் எல்லாம் லாஸ். முதல் தோல்வி. அவனோட ஃப்ரெண்டு கிட்ட ராஜேஷ் சொன்னான், டேய், நான் தான் ஒரு வேலையா இருந்துட்டு போயிருக்கலாம், எதுக்குடா இந்த பிசினஸ்? ஃப்ரெண்டு சொன்னான், நீ போட்டது பதினைந்தாயிரம் தான்டா, கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்சதே, இது ஒரு லெசன், நீ கைவிடாத. ராஜேஷ் மறுபடியும் தேநீர் கடைக்கு போய் வேலை பார்த்தான். ஆனா இம்முறை அவனுக்கு கொஞ்சம் புரிஞ்சிச்சு. நான் ஏதாவது யூனிக்கா பண்ணணும், காம்படிஷன் இல்லாத ஏதாவது பண்ணணும்னு. அடுத்த சிக்ஸ் மாசத்துல மறுபடியும் பணம் சேவ் பண்ணினான். இம்முறை ஐடியா என்னன்னா ஹோம் டெலிவரி ஃபுட் சர்வீஸ். அந்த காலத்துல ஸ்விக்கி, ஜோமாட்டோ எல்லாம் இல்ல. நான் மேனுவலி கஸ்டமர்ஸ் கிட்ட ஆர்டர் வாங்கி அவங்க வீட்டுக்கு சாப்பாடு கொண்டு போய் கொடுத்தா நல்லா இருக்குமேன்னு நினைச்சான். ரெண்டு ரெஸ்டாரண்ட்ஸ் கூட டை அப் பண்ணினான். ஒரு செகண்ட் ஹேண்ட் பைக் வாங்கினான்.
பேம்ஃப்ளெட்ஸ் அடிச்சு டிஸ்ட்ரிபியூட் பண்ணினான். முதல் வீக் நல்லா ஆர்டர்ஸ் வந்துச்சு. ராஜேஷ் காலையில நாலு மணிக்கே எழுந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணினான். ஆனா ப்ராப்ளம் என்னன்னா ரெஸ்டாரண்ட்ஸ் கூட கோஆர்டினேஷன். சில நேரம் ஆர்டர்ஸ் தாமதமா வரும், சில நேரம் குவாலிட்டி சரியில்லை. கஸ்டமர்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அவன் எவ்வளோ ட்ரை பண்ணினாலும் ரெஸ்டாரண்ட்ஸ் அவனோட சீரியஸா எடுத்துக்கல. அவனுக்கு கண்ட்ரோல் இல்லாம போச்சு. மூணு மாசத்துல மறுபடியும் பிசினஸ் முடியுது. ரெண்டாவது தோல்வி. இம்முறை லாஸ் கொஞ்சம் அதிகம். பைக் விற்க வேண்டி வந்துச்சு. ராஜேஷோட அப்பா கோவமா சொன்னாரு, நீ எவ்வளவுதான் ட்ரை பண்ணினாலும் உனக்கு பிசினஸ் பண்ற டேலண்ட் இல்ல, வேலைக்கு போய் நிதானமா ஏர்ன் பண்ணு. இந்த வார்த்தைகள் ராஜேஷுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. ஆனா அவன் கைவிடல. அவன் நோட் புக் எடுத்து ஒரு பேஜ் புதுசா ஓபன் பண்ணி எழுதினான். ஃபெயிலியர் ஒன், காம்படிஷன் அனாலிசிஸ் பண்ணல. ஃபெயிலியர் டூ, ஃபுல் கண்ட்ரோல் இல்லாத பிசினஸ் பண்ணினேன். அவன் ஒரு லெசன் கத்துக்கிட்டான். நான் எந்த பிசினஸ் பண்ணாலும் எனக்கு முழு கண்ட்ரோல் இருக்கணும். நான் குவாலிட்டி நான் டிசைட் பண்ணணும். அடுத்த அட்டெம்ப்டுக்கு அவன் பிளான் பண்ண ஆரம்பிச்சான். இம்முறை ஐடியா என்னன்னா பிக்கிள் பிசினஸ். அவன் அம்மா நல்லா பிக்கிள் போடுவாங்க. இதை வச்சு ஒரு ஸ்மால் பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சான். மறுபடியும் கொஞ்சம் லோன்ஸ், சேவிங்ஸ் எல்லாம் சேர்த்து பாட்டில்ஸ் வாங்கினான். ரா மெட்டீரியல்ஸ் வாங்கினான். அவன் அம்மா கூட சேர்ந்து டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் பிக்கிள்ஸ் ரெடி பண்ணினான். லோக்கல் ஷாப்ஸ் கிட்ட கொண்டு போய் செல் பண்ண ட்ரை பண்ணினான். முதல்ல ரெண்டு ஷாப்ஸ் வாங்கின. ஆனா ப்ராப்ளம் என்னன்னா ஷெல்ஃப் லைஃப். அவங்களுக்கு ப்ராப்பர் ப்ரிசர்வேட்டிவ்ஸ் பத்தி தெரியல. ஒரு மாசத்துல பிக்கிள்ஸ் கெட்டு போய் ஷாப்ஸ் கிட்டேந்து ரிட்டர்ன் வந்துச்சு. மூணாவது தோல்வி. இம்முறை லாஸ் அதிகம் இல்ல, ஆனா மனவேதனை அதிகம். அவன் அம்மாவும் கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணினாங்க. அதுவும் வேஸ்ட் ஆயிடுச்சு. ராஜேஷுக்கு இப்போ டவுட் வர ஆரம்பிச்சிச்சு. எங்க அப்பா சொல்றது சரிதானா? எனக்கு பிசினஸ் டேலண்ட் இல்லையா? அவன் ரொம்ப டிப்ரெஸ்ட் ஆயிட்டான். ஒரு நாள் அவன் கடைக்கு வந்த செல்லையா மாமா அவனை கூட்டிட்டு போய் சொன்னாரு, ராஜேஷ், நீ கேள்விப்பட்டிருக்கியா கர்னல் சாண்டர்ஸ் பத்தி? ராஜேஷ் தலையாட்டினான். செல்லையா மாமா சொன்னாரு, அவருக்கு சிக்ஸ்டி ஃபைவ் வயசுல தான் சக்சஸ் கிடைச்சது. அதுக்கு முன்னாடி அவர் தௌசண்டுக்கும் அதிகமான ரெஸ்டாரண்ட்ஸ் கிட்ட போய் ரிஜெக்ட் ஆயிருக்காரு. உனக்கு இன்னும் இருபத்தி மூணு வயசு தான். நீ இன்னும் எத்தனையோ முயற்சி பண்ணலாம். ஆனா ஒண்ணு மட்டும் மறக்காத, ஒவ்வொரு தோல்வியிலும் நீ என்ன கத்துக்கிட்ட அதுதான் முக்கியம். இந்த வார்த்தைகள் ராஜேஷுக்கு புது எனர்ஜி கொடுத்துச்சு. அவன் நோட் புக் எடுத்து ஃபெயிலியர் த்ரீ, டெக்னிக்கல் நாலேஜ் இல்லாம பிசினஸ் பண்ணலாம்னு நினைச்சேன்னு எழுதினான். அடுத்து வந்த ரெண்டு வருஷத்துல ராஜேஷ் இன்னும் பன்னிரண்டு பிசினஸஸ் ட்ரை பண்ணினான். Online T shirt printing failure, அதுக்கு டிசைன் ஸ்கில்ஸ் இல்ல. Organic vegetable selling failure, supply chain நல்லா இல்ல. Tutoring centre failure, marketing skills இல்ல. ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் ஃபெயிலியர், நெட்வொர்க் இல்ல. ஸ்டேஷனரி ஷாப் ஃபெயிலியர், லொகேஷன் சரியில்ல. ஃபோட்டோகிராஃபி சர்வீஸ் ஃபெயிலியர், எக்யூப்மெண்ட் எக்ஸ்பென்சிவா இருந்துச்சு. ஜூஸ் கார்னர் ஃபெயிலியர், ரெண்டல் அதிகம். Tiffin centre failure, timing manage பண்ண முடியலை. Mobile repair failure, advanced repairs பண்ண தெரியலை. Real estate agent failure, trust build பண்ண முடியலை. Insurance agent failure, selling skills develop ஆகலை. Digital marketing service failure, clients கிடைக்கல. பதினைந்து தோல்விகள். ஒவ்வொரு முறையும் கொஞ்சம் லாஸ், ஒவ்வொரு முறையும் மக்களோட கேலி. அவனோட ரிலேட்டிவ்ஸ் மத்தியில அவன் ஒரு ஜோக் ஆயிட்டான். பாத்தியா, சொன்னேன்ல இவனால ஒண்ணும் ஆகாதுன்னு. என்னடா இந்த பையன் ஒரு விஷயத்துல நிக்காம எல்லா விஷயத்திலையும் தோத்துட்டு இருக்கான். இந்த மாதிரி வார்த்தைகள் தினமும் கேட்டான். ஆனா ராஜேஷ் ஒரு விஷயத்துல மட்டும் கன்சிஸ்டன்டா இருந்தான். ஒவ்வொரு தோல்விக்கு அப்புறமும் அவன் நோட் புக்ல என்ன தப்பு நடந்துச்சுன்னு எழுதுவான். அவன் ஃபெயிலியர்ஸ்ல இருந்து லெசன்ஸ் கலெக்ட் பண்ணிட்டே இருந்தான். இப்போ ராஜேஷுக்கு வயசு இருபத்தி நாலு. அவன் மறுபடியும் தேநீர் கடையில வேலை பார்த்துட்டு இருந்தான். அவனோட பேங்க் பேலன்ஸ் கிட்டத்தட்ட ஜீரோ. கடன் கொஞ்சம் இருந்துச்சு. அவனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்ல பொசிஷன்ல இருந்தாங்க. Software jobs, government jobs, family business.
எல்லாரும் செட்டில் ஆயிட்டாங்க. அவன் மட்டும் இன்னும் ஸ்ட்ரகிள். ஒரு நாள் அவனோட ஸ்கூல் ஃப்ரெண்ட் கார்த்திக் வந்தான் கடைக்கு. புது கார் வாங்கி வந்திருந்தான். சாஃப்ட்வேர் கம்பெனில சீனியர் பொசிஷன். கார்த்திக் சிம்பத்தட்டிக்கா சொன்னான், டேய் ராஜேஷ், நீ இன்னைக்கும் இதே நிலையிலையா இருக்க? நான் உனக்கு என் கம்பெனில ஒரு ஜாப் வாங்கி தர்றேன். ஆஃபீஸ் பாய் ஜாபா வேணா இருக்கட்டும், குறைஞ்சது ஃபிக்ஸ்ட் சேலரி கிடைக்கும், உன் லைஃப் செட்டில் ஆயிடும். இந்த வார்த்தைகள் ராஜேஷுக்கு ரொம்ப ஹர்ட் பண்ணுச்சு. ஆனா அவன் அமைதியா இருந்தான். அன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு போனதும் அவன் ரொம்ப எமோஷனல் ஆயிட்டான். அவனோட அம்மா கிட்ட சொன்னான், அம்மா, நான் ரொம்ப முயற்சி பண்றேன், ஆனா எனக்கு எதுவும் சக்சஸ் ஆகலை, நான் என்ன பண்றது? அவங்க அம்மா அஃபெக்ஷனா சொன்னாங்க, மகனே, நீ ட்ரை பண்றது தான் முக்கியம். ரிசல்ட் வருதா இல்லையான்னு அது நம்ம கையில இல்ல. ஆனா உன்னோட எஃபர்ட் எனக்கு தெரியும், நீ கைவிடாத. இந்த வார்த்தைகள் ராஜேஷுக்கு கொஞ்சம் ஸ்ட்ரென்த் கொடுத்துச்சு. அடுத்த நாள் காலையில ராஜேஷ் அவனோட நோட் புக் எடுத்தான். பதினைந்து ஃபெயிலியர்ஸ்ல இருந்து என்ன கத்துக்கிட்டான்னு பார்த்தான். Competition analysis important, full control வேணும், technical knowledge essential, marketing skills develop பண்ணணும், லொகேஷன் மேட்டர்ஸ், நெட்வொர்க் பில்ட் பண்ணணும், டைமிங் குரூஷியல், சப்ளை செயின் ஸ்ட்ராங்கா இருக்கணும், quality control important, customer trust build பண்ணணும், ஃபினான்ஷியல் பிளானிங் ப்ராப்பரா இருக்கணும், பேஷன் அலோன் இனஃப் இல்ல, பிராக்டிக்கல் நாலேஜ் வேணும், லாங் டேர்ம் சஸ்டைனபிலிட்டி திங்க் பண்ணணும், ஸ்டார்டிங் கேபிட்டல் கேர்ஃபுல்லா யூஸ் பண்ணணும். எல்லா லெசன்ஸையும் ஒரே இடத்துல இருந்துச்சு. அப்போ அவனுக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. ஒரு சிம்பிளான ஆனா பவர்ஃபுல்லான ஐடியா. அவன் தினமும் தேநீர் கடையில வேலை பார்க்கும் போது அப்சர்வ் பண்ணினான். தினமும் நூறு பேர் மேல வரும். அவங்க எல்லாம் என்ன கேக்குறாங்கன்னா, டே சூடா டீ குடு, டே ஸ்ட்ராங்கா போடு, டே லெஸ் சுகர், டே நோ சுகர். எல்லாருக்கும் வேற வேற ப்ரெஃபரன்ஸ். ஆனா எல்லா டீ ஷாப்ஸ்லயும் சேம் ஸ்டாண்டர்ட் டீ தான். யாருமே கஸ்டமைஸ் பண்றது இல்ல. அப்போ ராஜேஷுக்கு ஒரு ஐடியா ஹிட் பண்ணுச்சு. என்ன பண்ணலாம்? கஸ்டமைஸ் டீ ஷாப், ஆனா நார்மல் ஷாப் இல்ல, premium segment, good quality tea leaves, different varieties, real milk, fresh ingredients, customer ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ப்ரெஃபரன்ஸ் கேட்டு ப்ரிப்பேர் பண்றது, premium pricing, neat hygienic setup. முதல்ல அவன் சந்தேகப்பட்டான், இத்தனை ஃபெயிலியர்ஸ்க்கு அப்புறம் மறுபடியும் டீ ஷாப்பா, மக்கள் என்ன சொல்லுவாங்க? ஆனா அவனுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வந்துச்சு. இம்முறை டிஃப்ரெண்ட். இம்முறை அவனுக்கு பதினைந்து ஃபெயிலியர்ஸ்ல இருந்து கிடைச்ச லெசன்ஸ் எல்லாம் இருக்கு. காம்படிஷன் அனாலிசிஸ், பிரீமியம் டீ மார்க்கெட்ல காம்படிஷன் குறைவு, ஃபுல் கண்ட்ரோல், நான் தான் டீ ப்ரிப்பேர் பண்றேன், எனக்கு ஃபுல் கண்ட்ரோல். டெக்னிக்கல் நாலேஜ், எனக்கு டீ பத்தி எல்லாம் தெரியும், நான் already expert. Marketing, premium customers target பண்ணுவேன், சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுவேன். Location, good commercial area select பண்ணுவேன். நெட்வொர்க், மூணு வருஷமா கடையில் வேலை பார்த்ததால எனக்கு நிறைய கஸ்டமர்ஸ் தெரியும். டைமிங், ஆஃபீஸ் டைம்க்கு கொஞ்ச நேரம் முன்னாடியும் லஞ்ச் டைமையும் பிஸியா இருக்கும். குவாலிட்டி, நானே ப்ரிப்பேர் பண்றதால குவாலிட்டி கேரண்டி. ட்ரஸ்ட், எனக்கு ஆல்ரெடி ரெப்யூட்டேஷன் இருக்கு, ஆனஸ்டா ஒர்க் பண்றதுக்கு. ஃபினான்ஷியல் பிளானிங், மினிமம் இன்வெஸ்ட்மெண்ட்ல ஸ்டார்ட் பண்ணுவேன், ப்ராஃபிட்ஸ் வந்ததும் எக்ஸ்பேண்ட் பண்ணுவேன். ராஜேஷ் ஒரு டீடைல்டு பிளான் ப்ரிப்பேர் பண்ணினான். அவனுக்கு வேணும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ். அவன் தன்னோட ஜுவல்லரி எல்லாம் வச்சு லோன் எடுத்தான். ஆனா இம்முறை கேர்ஃபுல். சிட்டில ஒரு பிஸி கமர்ஷியல் ஏரியா தேடினான். ஒரு ஸ்மால் ஸ்பேஸ் ரெண்ட் பண்ணினான். Premium setup, clean tiles, glass counter, good lighting, nice seating arrangement, different varieties tea leaves வாங்கினான். Assam tea, Darjeeling tea, Nilgiri tea, green tea, masala tea ingredients, fresh milk தினமும் வாங்க சப்ளையர் அரேஞ்ச் பண்ணினான். கார்டமாம், ஜிஞ்சர், துளசி எல்லாம் ஃப்ரெஷ்ஷா வாங்கினான். பிரைஸ் கொஞ்சம் பிரீமியம் வச்சான். ரெகுலர் டீ டென் ருபீஸ்னா அவனோடது டுவெண்ட்டி ருபீஸ். கஸ்டமைசேஷன் எக்ஸ்ட்ரா. ஆனா குவாலிட்டி அஷ்யூர் பண்ணினான். ஷாப்புக்கு ஒரு கேட்சி நேம் வச்சான், சாய் அடா premium. Small board, neat branding, social media page create பண்ணினான். முதல் வீக் ஃப்ரீ சாம்பிள்ஸ் கொடுத்தான். இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ரிகவர் பண்ணணும்னு ரஷ் பண்ணல. ஸ்லோலி கஸ்டமர்ஸ் அட்ராக்ட் பண்ணணும்னு பிளான் பண்ணினான். முதல் மாசம் ஸ்லோ தான். டெய்லி ஆவரேஜ் டுவெண்ட்டி கஸ்டமர்ஸ். ஆனா அவங்க எல்லாரும் சாட்டிஸ்ஃபைடு. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் டிஃப்ரெண்ட். ஒவ்வொருத்தருக்கும் அவங்க ப்ரெஃபரன்ஸ் கேட்டு ப்ரிப்பேர் பண்றது அவங்களுக்கு ஸ்பெஷல் ஃபீல் கொடுத்துச்சு. சார், உங்களுக்கு எப்படி வேணும்? ஸ்ட்ராங்கா, லெஸ் சுகர், எக்ஸ்ட்ரா மசாலா, இந்த மாதிரி கேட்டு ப்ரிப்பேர் பண்றது கஸ்டமர்ஸ்க்கு புதுசா இருந்துச்சு. Slowly word of mouth spread ஆக ஆரம்பிச்சிச்சு. டேய், பெருங்குடி சைட்ல ஒரு நல்ல டீ ஷாப் வந்திருக்கு, ட்ரை பண்ணு. ரெண்டாவது மாசத்துல கஸ்டமர்ஸ் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆச்சு, ஃபோர்ட்டி பர் டே. ராஜேஷ் அவனோட சர்வீஸ் பர்ஃபெக்டா மெயின்டைன் பண்ணினான். Clean counter, fresh ingredients, good behaviour, quick service. மூணாவது மாசத்துல ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்துச்சு. அந்த ஏரியால இருந்த ஒரு கார்ப்பரேட் ஆஃபீஸ்ல இருந்து பல்க் ஆர்டர் வந்துச்சு. அவங்க மார்னிங் மீட்டிங்க்கு டீ வேணுமா. ராஜேஷ் பர்சனலி போய் டெலிவர் பண்ணினான். குவாலிட்டி நல்லா இருந்ததால அவங்க ரெகுலர் ஆர்டர் போட ஆரம்பிச்சாங்க. இது ஒரு பிரேக் த்ரூ. இப்போ டெய்லி எண்பதுக்கும் மேல் கஸ்டமர்ஸ். மார்னிங் பீக் டைம்ல கியூ நிற்கும். ராஜேஷோட ஹார்ட் ஒர்க், குவாலிட்டி, சர்வீஸ் எல்லாம் பே ஆஃப் ஆக ஆரம்பிச்சிச்சு. ஒரு வருஷம் கழிச்சு ராஜேஷ் அவனோட இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் ரிகவர் பண்ணிட்டான். ப்ராஃபிட் சேவ் பண்ண ஆரம்பிச்சான். அவனோட ரிலேட்டிவ்ஸ் இப்போ வேற மாதிரி பேச ஆரம்பிச்சாங்க. ராஜேஷ் நல்லா பண்றான் போல இருக்கே. ஆனா ராஜேஷ் இதுல சாட்டிஸ்ஃபை ஆகல. அவனுக்கு இன்னும் பெரிய விஷன் இருந்துச்சு. அடுத்த ரெண்டு வருஷத்துல அவன் இன்னும் மூணு அவுட்லெட்ஸ் ஓபன் பண்ணினான். டிஃப்ரெண்ட் லொகேஷன்ஸ். ஒவ்வொன்னுலையும் ப்ராப்பர் ட்ரைனிங் கொடுத்து ஸ்டாஃப் அப்பாயிண்ட் பண்ணினான். குவாலிட்டி கண்ட்ரோல் ஸ்ட்ரிக்டா மெயின்டைன் பண்ணினான். பிராண்ட் பில்ட் பண்ண ஆரம்பிச்சான். சோஷியல் மீடியா மார்க்கெட்டிங் ப்ராப்பரா பண்ணினான். கஸ்டமர் ஃபீட்பேக் சீரியஸா எடுத்துக்கிட்டான். ஸ்லோலி சாய் அடா பிரீமியம் மதுரையில பிரபலமான டீ பிராண்ட் ஆச்சு. பிரீமியம் செக்மெண்ட்ல டாப். அடுத்த மூணு வருஷத்துல எக்ஸ்பான்ஷன் கண்டினியூ பண்ணினான். டிஃப்ரெண்ட் சிட்டிஸ்ல அவுட்லெட்ஸ், ஃப்ரான்ச்சைஸ் மாடல் இன்ட்ரோடியூஸ் பண்ணினான். குவாலிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் மெயின்டைன் பண்ண ப்ராப்பர் சிஸ்டம் கிரியேட் பண்ணினான். சப்ளை செயின் ஸ்ட்ரெங்தன் பண்ணினான். டெக்னாலஜி இன்டெகிரேட் பண்ணினான். மொபைல் ஆப் லான்ச் பண்ணினான். ஹோம் டெலிவரி ஸ்டார்ட் பண்ணினான். கார்ப்பரேட் ஆர்டர்ஸ்க்கு செப்பரேட் டிவிஷன். எல்லாமே சிஸ்டமேட்டிக்கா பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணினான். இப்போ வருஷம் fifty crore turn over company, ஹண்ட்ரடுக்கும் மேல் அவுட்லெட்ஸ், ஃபைவ் ஹண்ட்ரடுக்கும் மேல் எம்ப்ளாயீஸ். ராஜேஷ் சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரனர். ஆனா சக்சஸ் வந்தப்புறம் ராஜேஷ் பண்ணின ஒரு விஷயம் ரொம்ப ஸ்பெஷல். அவன் அவனோட வீட்டுல இருந்த அந்த நோட் புக் எடுத்து ஃப்ரேம் பண்ணி அவனோட ஆபீஸ்ல மாட்டினான். அந்த பதினைந்து ஃபெயிலியர்ஸ் எல்லாம் எழுதி வச்சிருந்த பேஜஸ் எல்லாம். அவனோட எம்ப்ளாயீஸ் கிட்ட அவன் அடிக்கடி சொல்லுவான், நான் இன்னைக்கு இருக்கும் இடத்துக்கு காரணம் என்னோட சக்சஸ் இல்ல, என்னோட ஃபெயிலியர்ஸ் தான். அந்த பதினைந்து தோல்விகள் இல்லாட்டி இந்த ஒரு வெற்றி கிடைச்சிருக்காது. அவன் ஆண்டர்பிரினர்ஷிப் ஆஸ்பிரன்ஸ்க்கு டாக்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சான். அவனோட கதை இன்ஸ்பயர் பண்ணுச்சு நிறைய பேரை. செல்லையா மாமா ஒரு நாள் அவனோட ஆபீஸ்க்கு வந்தாரு. அவனை கட்டி அணைச்சு சொன்னாரு, ராஜேஷ், நான் உன்னை பத்தி எப்பவுமே நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா நீ இவ்ளோ பெரிய லெவலுக்கு வருவன்னு நான் நினைக்கல. நீ ப்ரூவ் பண்ணிட்ட, ஃபெயிலியர் இல்லாம சக்சஸ் இல்லைன்னு. ராஜேஷோட அப்பா இப்போ ப்ரௌடா ஃபீல் பண்றாரு. அவனோட அம்மாவுக்கு நல்ல வீடு கட்டி கொடுத்துட்டான். தங்கச்சிக்கு ஹையர் எஜுகேஷன் அரேஞ்ச் பண்ணிட்டான். எல்லா கடன்களையும் அடைச்சிட்டான். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், இந்த கதையிலிருந்து நாம என்ன கத்துக்கணும்னு. முதலாவது, தோல்வி என்பது முடிவு இல்ல, அது ஒரு ப்ராசஸ். ராஜேஷ் பதினைந்து முறை ஃபெயில் ஆனான். ஆனா ஒவ்வொரு முறையும் அவன் ஒரு லெசன் கத்துக்கிட்டான். அந்த லெசன்ஸ் எல்லாம் சேர்ந்துதான் அவனோட சிக்ஸ்டீன்த் அட்டெம்ப்ட் சக்சஸ் ஆச்சு. நீங்க ஏதாவது ட்ரை பண்ணும்போது ஃபெயில் ஆனீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு லெசன். அதை வச்சு திரும்பவும் ட்ரை பண்ணுங்க. ரெண்டாவது, consistency matter. Rajesh fifteen times fail ஆனதுக்கு அப்புறமும் சிக்ஸ்டீன்த் டைம் ட்ரை பண்ணினான். நிறைய பேர் ஒரு தடவை ஃபெயில் ஆனதுமே கைவிட்டுடுவாங்க. எனக்கு இது ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்லிடுவாங்க. ஆனா ரியல் சக்சஸ் கன்சிஸ்டன்சில தான் இருக்கு. நீங்க எத்தனை முறை விழறீங்கன்னு முக்கியம் இல்ல, நீங்க எத்தனை முறை எழுந்திருக்கீங்கன்னு தான் முக்கியம். மூணாவது, learn from every experience. Rajesh simply fail ஆகலை. அவன் அனலைஸ் பண்ணினான், ஏன் ஃபெயில் ஆனோம்னு, என்ன தப்பு நடந்துச்சுன்னு கண்டுபிடிச்சான். அதை நோட் டவுன் பண்ணினான். நெக்ஸ்ட் டைம் அதே தப்பை ரிப்பீட் பண்ணலை. இதுதான் growth mind set. நீங்க எந்த எக்ஸ்பீரியன்ஸ்லயும் ஏதாவது ஒரு லெசன் இருக்கும். அதை ஐடென்டிஃபை பண்ணி அதை யூஸ் பண்ணுங்க. நாலாவது, find your strength. Rajesh fifteen different businesses try பண்ணினான். எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சமா அவனுக்கு புரிஞ்சிச்சு எதுல அவன் நல்லா பண்ண முடியும்னு. சிக்ஸ்டீன்த் அட்டெம்ப்ட்ல அவன் அவனோட கோர் ஸ்ட்ரென்த் யூஸ் பண்ணினான். அவனுக்கு டீ ப்ரிப்பேர் பண்றது நல்லா தெரியும். கஸ்டமர் சர்வீஸ் அவனுக்கு பழகி இருக்கு. அதை வச்சு அவன் பில்ட் பண்ணினான். நீங்களும் உங்களோட ஸ்ட்ரென்த் கண்டுபிடிங்க. எந்த ஏரியால நீங்க நேச்சுரலி குட்னு பாருங்க, அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஐந்தாவது, don't compare with others. ராஜேஷோட friends எல்லாம் அவனை விட சக்சஸ்ஃபுல்லா தெரிஞ்சாங்க. Software jobs, cars, settled life. அவன் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருந்தான். அவன் அவங்கள கூட கம்பேர் பண்ணி டிப்ரெஸ்டா இருக்கலாம். ஆனா அவன் அவனோட ஓன் பாத் ஃபாலோ பண்ணினான். ஃபைனலி அவன் அவங்கள விட சக்சஸ்ஃபுல் ஆனா. உங்களோட ஜேர்னி உங்களுக்கு யூனிக். அதர்ஸ் கூட கம்பேர் பண்ணாதீங்க. உங்களோட ப்ராக்ரஸ் மட்டும் பாருங்க. ஆறாவது, சப்போர்ட் சிஸ்டம் இம்பார்ட்டன்ட். ராஜேஷோட அம்மா செல்லையா மாமா அவனுக்கு கான்ஸ்டன்ட் சப்போர்ட். அவனோட டவுட்ஸ் இருக்கும்போது அவங்க என்கரேஜ் பண்ணினாங்க. நீங்களும் உங்களை கூட சப்போர்ட் பண்ற ஆளுங்களை வச்சுக்கோங்க. உங்களை நம்புற ஆளுங்களை கூட இருங்க. நெகட்டிவ் பீப்புள் கிட்ட இருந்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுங்க. ஏழாவது, quality over quantity. Rajesh premium segment target பண்ணினா. சீப் டீ விற்காம காஸ்ட்லி பட் குவாலிட்டி டீ விற்கனா. குவாலிட்டி மெயின்டைன் பண்ணினா. அதான் அவனோட சக்சஸ் சீக்ரெட். எது பண்ணினாலும் குவாலிட்டி இம்பார்ட்டன்ட். ஷார்ட் டேர்ம் ப்ராஃபிட்ஸ்க்காக குவாலிட்டி சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்க. லாங் டேர்ம் சக்சஸ் குவாலிட்டியில தான் இருக்கு. எட்டாவது, கஸ்டமர் ஃபோக்கஸ். ராஜேஷ் ஒவ்வொரு கஸ்டமருக்கும் இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் கொடுத்தான். அவங்க ப்ரெஃபரன்ஸ் கேட்டு கஸ்டமைஸ் பண்ணினான். இதுதான் அவனை வேற டீ ஷாப்ஸ்ல இருந்து டிஃப்ரெண்டா மேக் பண்ணுச்சு. உங்களோட பிசினஸ் இல்ல, ஒர்க் இல்ல, எதுவா இருந்தாலும் customer or end user focus பண்ணுங்க. அவங்க வேணும்னு நினைக்கிறத புரிஞ்சுக்கங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டெலிவர் பண்ணுங்க. ஒன்பதாவது, ஃபினான்ஷியல் டிசிப்ளின். ராஜேஷ் சிக்ஸ்டீன்த் அட்டெம்ப்ட்ல கேர்ஃபுல்லா இருந்தான். அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் அவாய்ட் பண்ணினான். ப்ராஃபிட் சேவ் பண்ணினான். ஸ்லோ அண்ட் ஸ்டெடி growth நோக்கி போனான். ஓவர் நைட் சக்சஸ்க்காக ரஷ் பண்ணல. ஃபினான்ஷியல் பிளானிங் ப்ராப்பரா பண்ணுங்க. அன்னெசரி ரிஸ்க்ஸ் எடுக்காதீங்க. சஸ்டைனபிள் growth focus பண்ணுங்க. பத்தாவது, embrace failure as feedback. Rajesh failures அவனை டிஃபைன் பண்ணல. அவன் ஃபெயிலியர்ஸ் லேர்ன் பண்ண யூஸ் பண்ணினான். ஃபெயிலியர் நெகட்டிவா பார்க்காம ஃபீட்பேக்கா பாருங்க. என்ன இம்ப்ரூவ் பண்ணணும்னு அது சொல்லுது. அதை சீரியஸா எடுத்துக்கங்க. பதினோராவது, நெவர் கிவ் அப் ஆட்டிடியூட். இதுதான் most important. Rajesh fifteen times fail ஆனான். ஆனா கிவ் அப் பண்ணல. சிக்ஸ்டீன் டைம்ஸ் ட்ரை பண்ணினான். அதான் சக்சஸ்.
ரஜினிகாந்த் ஒரு டயலாக் சொல்லுவாரு, காத்திருங்க காத்திருங்க, உங்க வாய்ப்பு வரும்னு காத்திருங்க, ஆனா வந்த வாய்ப்பை தவற விடாதீங்க. ராஜேஷ் காத்திருந்தான், தவற விடல. அவனோட பேஷன்ஸ், பர்சிஸ்டன்ஸ், ஹார்ட் ஒர்க் எல்லாம் சேர்ந்து அவனை சக்சஸ்ஃபுல் ஆண்டர்பிரினர் ஆக்குச்சு. புட்டா ஒரு டீச்சிங் சொல்லுவாரு, the only real failure in life is not to be true to the best one knows. நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெஸ்ட் எஃபர்ட் போடுங்க. ரிசல்ட் உங்க கையில இல்ல, ஆனா எஃபர்ட் உங்க கையில இருக்கு. ராஜேஷ் எவ்ரி அட்டெம்ப்ட்ல பெஸ்ட் எஃபர்ட் கொடுத்தான். அதான் அவனை வெற்றிக்கு கொண்டு வந்துச்சு. நீங்களும் எந்த சுச்சுவேஷன்லயும் குவிட் பண்ணாதீங்க, ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். இன்னைக்கு நீங்க எந்த ஸ்டேஜ்ல இருந்தாலும் பரவாயில்ல. நீங்க ஆண்டர்பிரினரா இருக்கலாம், ஸ்டூடெண்டா இருக்கலாம், எம்ப்ளாயியா இருக்கலாம், ஹோம் மேக்கரா இருக்கலாம். எந்த ரோல்லையும் சேலஞ்சஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஆனா அதை ஓவர் கம் பண்ற ஸ்ட்ரென்த் உங்களுக்குள்ளேயே இருக்கு. அதை கண்டுபிடிங்க, யூஸ் பண்ணுங்க. ராஜேஷோட கதை ஒரு சிம்பிள் மெசேஜ் கொடுக்குது. சக்சஸ் ஓவர் நைட் வர்றது இல்ல, அது ஒரு ஜேர்னி. அந்த ஜேர்னில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கும், ஃபெயிலியர்ஸ் இருக்கும். ஆனா நீங்க கன்சிஸ்டன்டா இருந்தா, லேர்ன் பண்ணிட்டே இருந்தா, கிவ் அப் பண்ணாம இருந்தா ஒரு நாள் சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். அந்த கான்ஃபிடன்ஸ் உங்களுக்குள்ள இருக்கணும். நீங்க யாருன்னு மக்கள் டிஃபைன் பண்ணட்டும், ஆனா நீங்க உங்களை நம்புங்க, உங்களோட கேப்பபிலிட்டி நம்புங்க. ஃபெயிலியர்ஸ் உங்களை டிஃபைன் பண்ணாது, உங்களோட ரெஸ்பான்ஸ் டு ஃபெயிலியர்ஸ் தான் உங்களை டிஃபைன் பண்ணும். இப்படி எத்தனையோ எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. உங்களுக்கு இன்னைக்கு எந்த சேலஞ்ச் இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுங்க. எது பண்ண வேண்டி இருந்தாலும் ட்ரை பண்ணுங்க. ஃபெயில் ஆனா கூட பரவாயில்ல, மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. ராஜேஷ் மாதிரி உங்களோட ஃபெயிலியர்ஸ் நோட் புக்ல எழுதுங்க. என்ன லெசன் கத்துக்கிட்டீங்கன்னு அனலைஸ் பண்ணுங்க. அடுத்த அட்டம்ப்ட்ல அதை அப்ளை பண்ணுங்க. ஸ்லோலி பட் ஷூர்லி நீங்க உங்களோட கோல் அடைஞ்சிடுவீங்க. லைஃப் ஒரு மேரத்தான், ஸ்பிரிண்ட் இல்ல. நீங்க கன்சிஸ்டன்டா ரன் பண்ணா ஃபினிஷ் லைன் கண்டிப்பா ரீச் பண்ணுவீங்க. ஸ்பீட் மேட்டர் பண்ணாது, டிரெக்ஷன் அண்ட் கன்சிஸ்டன்சி மேட்டர் பண்ணும். இன்னைக்கு இருந்து உங்களோட ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுங்க. ட்ரீம் பண்ணுங்க, பிளான் பண்ணுங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க. ஃபெயில் ஆனா லேர்ன் பண்ணுங்க, மறுபடியும் ட்ரை பண்ணுங்க. இதை ரிப்பீட் பண்ணிட்டே இருங்க. ஒரு நாள் சக்சஸ் கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். ராஜேஷோட கதை ப்ரூஃப். நீங்களும் உங்களோட ஓன் சக்சஸ் ஸ்டோரி எழுதுங்க. ஆல் the best நண்பர்களே. Keep trying, keep learning, keep growing. உங்க வெற்றி உங்களுக்காக காத்திருக்கு. போய் அதை அச்சீவ் பண்ணுங்க.